இந்த வீடியோவில் நம்ம பயத்தை எப்படி கையாளுறது பார்க்க போகிறோம். How to handle fear. So first நம்ம ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ண போகிறோம்னா அதை பற்றி புரிஞ்சுக்கணும். ஸோ ஏன் fear வருது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போது எக்ஸாம்பிள், நீங்கள் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கீங்க, நடுவில் வந்துட்டு ஒரு பாம்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ உடனே உங்களுக்கு பயம் ஏற்பட்டுருச்சு, நீங்கள் அந்த பாம்பை விட்டு ஒதுங்கி நிற்கிறீங்க சடனாக. கொஞ்ச நேரத்தில் அந்த பாம்பு போயிடுச்சு, நீங்களும் உங்கள் வழியை பார்த்துட்டு போயிட்டீங்க. அப்போது இங்கே உங்களுக்கு பயம் வந்துச்சு, போயிடுச்சு. இங்கே ஏன் அந்த பயம் வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, to protect you from the snake பயம் வந்து உங்களுக்கு ஏற்பட்டுச்சு இந்த சுச்சுவேஷனில். ஸோ ஏன் பயம் வந்துச்சு இன்னும் டீட்டெயிலாக பார்க்கும்போது, இன்னும் டீப்பாக பார்க்கும்போது, அந்த இடத்துல you need to escape from the snake. So you need more focus, more energy. ஜென்ரலாக நம்ம ஃபோக்கஸ், நம்ம எனர்ஜி வந்துட்டு நம்ம பாஸ்ட்லேயும் நம்ம ஃப்யூச்சர்லேயும் நம்ம ப்ரெசன்ட்லேயும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும். அப்போ இங்கே ஃபியர்ன்ற ஒரு எமோஷன் ஏற்படும் போது நம்மளோட ஒட்டுமொத்த ஃபோக்கஸும் வந்துட்டு ஒட்டுமொத்த எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்கும். நமக்கு கிடைக்கும்போது whatever the task that we handle at the time, we can, நம்ம அந்த டாஸ்கில் நம்மளோட ஃபுல்லாக கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் பாம்பு பார்க்குறீங்க, உங்களுக்கு ரொ- ரொம்ப பயம் ஏற்படுது, உங்களோட எனர்ஜி உங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கிது. நீங்கள் டக்குன்னு அந்த மூமெண்ட்டை எடுத்து வைக்கிறீங்க. ஸோ பாம்புக்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி உண்டாகுது. ஸோ நீங்கள் ரிலாக்ஸ் ஆகுறீங்க, பயம் போயிடுச்சு. அப்போது இதுதான் ஃபியரோட கான்செப்ட். ஸோ உங்களோட எனர்ஜி, உங்களோட ஃபோக்கஸ் வந்து முழுசாக உங்களுக்கு கிடைக்கும் whenever you get fear. Mostly corporates, uh, corporates இருக்க managers, they keep on feeding uh, fear to the individuals. Whatever uh, the performance of the individuals may be, the manager வந்துட்டு அந்த இண்டிவிஜுவல்ஸ் மேலே ஒரு அந்த இண்டிவிஜுவல்ஸ் நம்மளை பார்த்து பயப்படணும் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் வச்சுருப்பாங்க. ஏன்னா நீங்கள் மேனேஜர் ஒரு டார்கெட் கொடுக்குறாருன்னா, ஏன் மேனேஜர் டார்கெட் கொடுத்துருக்காரு அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு fear உண்டாகும். fear உண்டாகும்போது உங்களோட ஒட்டுமொத்த எனர்ஜி, ஒட்டுமொத்த ஃபோக்கஸும் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் அந்த டாஸ்கில் ஈடுபடுறீங்க, அந்த டாஸ்க் வந்துட்டு சீக்கிரம் முடிக்கிறீங்க. ஆனால் இங்கே உங்களுக்கு fear வருது. அதெல்லாம் வந்து தவறான விஷயம். ஏன்னா நீங்கள் பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட ஹார்மோனல் சிஸ்டம்ஸ் பாதிக்கப்படும், உங்களோட என்டையர் கெமிக்கல் சிஸ்டம்ஸ் பாதிக்கப்படும். ஆட்டோமேட்டிக்லி உங்களோட உணர்வுகள் எல்லாமே வந்துட்டு பாதிக்கப்படும். ஸோ இதுதான் வந்துட்டு fear.
ஃபியர்ன்ற எமோஷன் பின்னாடி இருக்கிற ரீசன். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் ஏதோ ஒரு செயல்களில் ஈடுபடும் போது fear வரும்போது நீங்கள் ஏன் fear வருது அப்படின்ற ரீசனை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு டிசிஷன்ஸ் எடுத்துருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்கள் மேனேஜர் பார்த்து உங்களுக்கு பயமாக இருக்குன்னா அவர் கொடுத்த டார்கெட்டை முடிக்க முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸ் ஏற்படும் போது நீங்கள் டிசிஷன்ஸ் எடுத்துருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் என்னோட பெஸ்ட்டை கொடுக்க போகிறேன், நான் டார்கெட் முடிக்க முடிஞ்சால் முடியட்டும், முடிக்க முடியலன்னா ஃபைன், because நான் என் பெஸ்ட்டை கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிடுங்க. அப்புறம் மேனேஜர் இந்த ஆக்ஷன் எடுப்பார் அந்த ஆக்ஷன் எடுப்பாருன்னா எடுத்துகிட்டு போகட்டும், அதுவும் டிசைட் பண்ணிடுங்க. ஃபயர் பண்ணுவாருன்னா ஃபயர் பண்ணிட்டு போகட்டும், அதுவும் டிசைட் பண்ணிடுங்க. நீங்கள் நெக்ஸ்ட் கம்பெனி பார்க்கணுன்னா அதுவும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணிடுங்க. மைண்ட் வந்துட்டு எல்லா எக்ஸ்ட்ரீமுக்கும் போகும். ஸோ அப்படி இப்படி கேட்கும்போது நீங்கள் I can handle அப்படின்ட்டு நீங்கள் ஆன்சர் சொல்லிடுங்க. உங்கள் மைண்ட் காம் ஆயிரும். அதுக்கப்புறம் ஏன் fear வருதுன்ற ரீசன் உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் காம் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்லி. நீங்கள் ஃபியரே இல்லாமல் உங்களுக்கு ஓவரால் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஸ்லோ அண்ட் ஸ்டடிலி நீங்கள் என்ன வேலை எடுத்திருக்கீங்களோ அது முடியும். ஸோ இதுதான் fear பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வச்சுட்டு நீங்கள் ஃபியரை ஹேண்டில் பண்ண ட்ரை பண்ணுங்கள்.